சந்தோஷம். இன்று அக்டோபர் இரண்டு நாம் அனைவரும் மறக்க முடியாத நாட்களாக அமைந்துவிட்டன. காரணம், ஒருவருடைய பிறந்த தினத்தை கொண்டாடுகிறோம், ஒருவருடைய இறந்த தினத்தை கொண்டாடுகிறோம். இந்த இரண்டு தலைவர்களும் எளிமையில் பிறந்து எளிமையில் வாழ்ந்து எளிமையாக சேவை செய்து மக்கள் மனதில் நீங்காத இடம்பெற்றவர். ஒன்று அகிம்சை வழியில் சாதித்த காந்திஜியின் பிறந்த நாள் இன்று. இன்னொன்று கல்வி கொடுத்த கர்ம வீரர் காமராஜர் இறந்த தினம் இன்று. இரண்டு இரண்டு தலைவர்களையும் மறக்கவா முடியும்? வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மறைந்தும் வாழ்ந்தவர் கோடி என்றார்கள். ஆம் நண்பர்களே, இவர்கள் இவருடைய சரித்திரங்களை இந்த இளைய தலைமுறைக்கு எடுத்து சொல்லுங்கள். அவர்களுடைய காலகட்டத்தில் விஞ்ஞான வளர்ச்சி, அறிவியல் வளர்ச்சி, மிகப்பெரிய வசதி வாய்ப்புகள் இருந்தனவா என்பது கற்பனை கூட செய்து கொள்ள முடியாத ஒரு விஷயம். நூறு ஆண்டுகள் முன்பு, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு அவர்களுடைய நிலையை சற்று சிந்தித்துப்பார்கள். இன்று அறிவியல் ரீதியாக நிறைய வளர்ச்சிகளை கண்டிருக்கிறோம். அன்று அவர்கள் சாதித்த இந்த சாதனைகளை இன்று அவர்கள் நினைக்க வேண்டும். ஆனால் மனதளவுக்குள்ள அல்ல, அவரை கடவுளாக வணங்க வேண்டும் என்பதுதான் உண்மை. ஒருவர் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக அகிம்சை வழியே போராடியவர் தான் காந்திஜி அவர்கள். காந்திஜி பற்றி அந்த சுயசரிதையை நாம் படித்திருந்தால் புரிஞ்சிருக்கும். அவருடைய அந்த காலகட்டத்தில் அவர் நேரிட்ட இன்னல்களையும் கடந்து வந்த பாதையும். காமராஜர் அப்படிதான். எளிமையான படிப்பு அறிவு இல்லை என்றால் ஆறாவது வகுப்பு தான் படித்திருந்தால் கூட தன்னுடைய செயலில் சிந்தனையில் எவ்வளவு நல்ல செயல்கள் நிறைவாகவே, உதாரணம் கலட்டம் கல்லணை, கரிகாலன் கல்லணை எல்லாம் நிறைவாகவே காமராஜர் காலத்தில் அவர்களுடைய அந்த சிந்தனையில் உதித்த சில விஷயங்கள். சில பேர் இருக்கிறார்கள், இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சில பேர் மறைந்தும் நம்மோடு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் நினைவினால் மட்டும் கொண்டாடுவது நம் வேலையல்ல. நினைவில் வைத்து கொண்டு அவர்கள் வழியில் நடப்பதுதான். கீழ் எளியோரை நம்ம உயர்த்துவதும், எளியோரோடு நம்ம பயணிப்பதும், எளியோராக வாழ்வதும், எளியோரோடு அன்பு செலுத்துவதும் இன்றைய நாளில் உறுதி கொள்வோம். எவ்வளவுதான் பணம் பலம், பதவி பலம், கல்வி பலம், அதிகார பலம் இருந்தால் கூட அந்த அன்பும் பரஸ்பரப்பும் பரஸ்பரமும் நட்பும் அதை சார்ந்த செயல்களும் நம்மளை உயர்ந்த இடத்தில் கொண்டு செல்லும் என்பதில் அச்சமில்லை. நீங்கள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உங்கள் பேர் சொல்ல வேண்டும். ஊரறிய நீங்கள் யார் என்று சுட்டிக்காட்டி செல்லுங்கள். இந்த பணம் பதவி என்பது சில நேரம், சில காலம், சில நிமிடங்கள் கூட இருக்கலாம். ஆனால் உங்களுடைய நற்பண்புகள், நற்சிந்தனைகள், நீங்கள் எளியோரிடம் பழகிய விதங்கள், எளியோரு நீங்கள் வழிநடத்தும் முறைகள் தான் நீண்டும் நெடுகாலம் நம்மளை வாழ வைக்கும், நம் பெயர் சொல்ல வைக்கும். இருந்தாலும் இருந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும். அதில் நீயாக இருந்து நடத்திய சீர்படுத்தினால் அந்த பேரும் உனக்கு கிடைக்கும் என்ற உணர்வுகளோடு நம்முடைய தலைமுறைகளுக்கு அதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இவர்கள் யார் என்பது சரித்திரம் சொன்னாலும் வரலாறு சொல்லிக் கொடுத்தாலும் நாம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவர்கள் நற்பண்புகளை விதைத்து அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். இளைஞர்களுடைய இன்றைய இளைஞர்களுடைய நிலை நன்று நன்றாகவே தெரியும். அவர்கள் ஊக்கப்படுத்துவதற்கு இதுபோல் தலைவர்களுடைய சரித்திரங்கள் தேவைப்படும் என்று கூறி அருமையான இந்த நன்னாளில் இந்த மகா தலைவர்களை போற்றும் வகையில் பதிவிட்டு ஆசைப்படுகின்றேன். சந்தோஷம். வாழ்க வளமுடன்.